திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு சட்ட மீறல் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறதான் ஆர்கேனுடைய வாதமா இருக்கு. எந்தெந்த இடத்துலலாம் கேப் கிடைக்குதோ மைக்ரோ மேனேஜ் லெவல்ல பாஜக இதையெல்லாம் செய்யுது அப்படின்னு பாஜக தான் முழுமுதற் காரணமா?
வணக்கம் தமிழரசன். இந்த தலைப்பிலிருந்து நான் போக விரும்புகிறேன். அதாவது எதிர்கட்சிகளுக்கு சின்னம் ஒதுக்காமல் இழுத்தடிப்பு, தேர்தல் ஆணையத்தை பாஜகவே இயக்குகிறது. ஆக்சுவலி இதுல நீங்க பாத்தீங்கன்னா தேர்தலை வந்து பாஜக இயக்குகிறது, தேர்தல் ஆணையத்தை வந்து பாஜக இயக்குகிறது அப்படின்னு சொல்றது வந்து தேர்தல் ஆணையத்தை வந்து அவமதிக்கிறதுக்கு ஈக்குவலா நான் பாக்குறேன். ஏன்னா இந்த தேர்தல் ஆணையம் வந்து எலெக்ஷனை நடத்த போகுது. அப்படியாப்பட்ட அந்த தேர்தலை உங்களுக்கு வந்து அந்த தேர்தல் ஆணையத்து மேலேயே நம்பிக்கை இல்லைன்னா அந்த தேர்தலில் வந்து நீங்க போட்டி போடுறதுக்கு வந்து அர்த்தமே இல்லை. ஏன்னா நீங்க ஒரு உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒரு மேட்ச் நடக்குது, ரெண்டு பேருக்கு அல்லது மூணு பேருக்கு இடையில ஒரு மேட்ச் நடக்குது. உங்களுக்கு அம்பையர் மேலேயே ஒரு டவுட் இருந்துச்சுன்னா, ரெஃப்ரி மேலேயே டவுட் இருந்துச்சுன்னா, நீங்க அப்படியாப்பட்ட அந்த மேட்சை விளையாடுறதுல என்ன அர்த்தம் இருக்கு?
அவங்க போட்டியிடக்கூடாதுன்னு சொல்ல வரீங்களா? எனக்கு புரியல. அப்ப அவங்க நம்பிக்கை இல்லாம நான் புறக்கணிக்கிறேன்னு சொல்ற அர்த்தம் மாதிரி
தமிழரசன், நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க, அவங்க தான் சொல்றாங்க தேர்தல் ஆணையம் பாஜகவால் இயக்கப்படுகிறது அப்படின்னு. அதுக்கு வந்து சரியான முகாந்திரம் அவங்களால வைக்க முடியல. எந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பீரியட்ல எப்படியெல்லாம் இருந்துச்சுன்றதை இதே பாரத நாடு.
ரைட், ஒண்ணு இல்ல, நான் கேக்குறேனே, இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிருவோம். இப்ப உங்க கூட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய அமமுகவுக்கு கேட்கக்கூடிய குக்கர் சின்னம் கிடைக்குது, tamil மாநில காங்கிரஸ் கட்சிக்கு அவங்க விருப்பப்படக்கூடிய சைக்கிள் சின்னம் கிடைக்குது. ஆனா நாம் தமிழர் கூட தனியா போட்டிடுறாங்க, அவங்க கேட்ட சின்னம் கிடைக்கல. திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன் பம்பர சின்னம் கிடைக்கல, ஏன் பானை சின்னம் கிடைக்கல? ஏற்கனவே அவங்க போட்டியிட்ட பானை சின்னம் தானே. அப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா நடக்குதுன்னா அது எப்படி சாமானிய மக்கள் நம்பாம இருப்பாங்க?
சரி, நீங்க வந்து பானை சின்னத்தை பத்தி குறிப்பிட்டதுனால நான் முதல்ல அதுக்குரிய விளக்கத்தை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பானை சின்னத்தை வந்து ஏன் நாங்கள் வந்து கொடுக்க முடியாது அப்படின்றதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து ஸ்பீக்கிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு தெல்ல தெளிவாக ஒவ்வொரு பாயிண்ட் பை பாயிண்டா அவங்க ஏன் வந்து நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நீங்க அதை படிச்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆர்கே சாரும் அதை படிச்சிருப்பாரு. அதுல அவங்க சொல்ற பாயிண்ட்ஸ் வந்து நம்பர் ஒன், அவங்களுடைய அப்ளிகேஷன் இன்கம்ப்ளீட்டா இருந்தது. நம்பர் டூ, அவங்க ஆபீஸ் பேரர்ஸ் லிஸ்டே கொடுக்கல, அந்த கட்சியுடைய ஆபீஸ் பேரர்ஸ் லிஸ்டே கொடுக்கல. நம்பர் மூணு, தமிழ்நாடு எலக்ட்ரல் ஆபீசர் கொடுத்த ரிப்போர்ட் படி அவங்க போன எலெக்ஷன்ல எவ்வளவு பணம் கான்ட்ரிபியூஷனா வந்துச்சு, அந்த எலெக்ஷன்ல அவங்க எந்த அளவுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்ற இதுவரை எந்த ஒரு தகவலையும் சீஃப் எலக்டோரல் ஆபீசர் ஆஃப் தமிழ்நாடுக்கு கொடுக்கல. இது வந்து மூணு பாயிண்ட். அடுத்ததா வந்து மிக முக்கியமான பாயிண்ட், இவங்களுக்கு வந்து இதே சின்னம் காமன் சிம் சிம்பல் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லோக்சபா எலெக்ஷன்லயும் கொடுக்கப்பட்டது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அசம்பிளி எலெக்ஷன்லயும் கொடுக்கப்பட்டது தமிழ்நாடு அண்ட் புதுச்சேரி.
ஓகே.
ஆனா இவங்க வாங்கின ஓட் பர்சன்டேஜ் ஒரு சதவீதத்திற்கும் கீழ். இந்த காரணங்களால் எங்களால் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா ஆகிய மாநிலங்களில் விசிகேக்கு ஒரு பொது சிம்பல் கொடுக்க முடியாதுன்றத ஸ்பீக்கிங் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இவங்க சுப்ரீம் கோர்ட் வர வந்தாங்க. அவங்க வந்துட்டு அதுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க, நீங்க வந்து chief chief sorry electoral election commission வந்து அது முடிவு பண்ணுவாங்கன்னா அதுக்கு பிறகு வந்த இந்த தீர்ப்பை தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ இதுக்கு ஒரு மேல வந்து ஒரு ஸ்பீக்கிங் ஆர்டரை எலாபரேட்டா நம்ம சொல்ல முடியாது. இங்க பாஜக எங்க இருந்து வந்துச்சு?
நான் நான் கேக்குறேன், ஒண்ணு இல்ல, இன்னைக்கு பம்பரன் சின்னத்தை எடுத்துக்கிறோமே, ரெண்டு தொகுதிகளுக்கு போட்டிட்டா நாங்க வந்து பொது சின்னம் கொடுக்க முடியும், அவங்க ஒரு தொகுதியில மட்டும்தான் போட்டிடுறாங்க, அதனால கொடுக்க முடியாது அப்படிங்கிறாங்க. ரைட், ஓகே, அந்த ஆர்குமெண்ட்டை ஒரு பக்கம் ஏத்துக்கிறோம்னு வைங்க. இன்னொரு பக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ரெண்டு தொகுதியில பானை சின்னத்துல போட்டிடுறாங்க, ஏன் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதா இல்லையா? அப்ப இந்த பக்கம் அமமுக இரண்டு தொகுதியில போட்டிடுறாங்க, அவங்களுக்கு குக்கர் கிடைக்குது. அதே மாதிரி ரெண்டு தொகுதியில திமுக கூட்டணியில போட்டியிடக்கூடிய கட்சிக்கு ஏன் கொடுக்க முடியல?
அதாவது திருச்சி மாவட்டத்தை பொறுத்த, நான் திருச்சியை சேர்ந்தவன். நான் நாலு நாளா திருச்சியில தான் இருந்தேன். நேற்று தான் வந்தேன் இங்க டெல்லிக்கு. அங்க எங்களுடைய நான் எங்க அதே கூட்டணி, எங்களுடைய அமமுகவுடைய கூட்டணி வேட்பாளரோட நாங்களும் போய் வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுட்டு வந்தோம். இப்போ நீங்க வந்து சொன்னீங்க இல்லைங்களா, நான் விடுதலை சிறுத்தைகளை பத்தி நான் எலாபரேட்டா நான் சொல்லிட்டேன். இந்த அதே திருச்சியில இருந்து போட்டியிடக்கூடிய துரை வைகோ அவர்கள் வந்து ஒரே ஒரு தொகுதியில அவர் போட்டி போடுறாரு. ஓகே, அவர்கிட்ட ஏற்கனவே அவங்க சொன்னாங்க, இது உண்மையில நடந்தது. நாங்க அங்க திருச்சியில வந்து இது ஒரு வைரலா போயிட்டு இருந்துச்சு, உதயசூரியன் சின்னத்துல போட்டி போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உணர்ச்சி வசப்பட்டு அந்த செயல் வீரர்கள் கூட்டத்துல அவர் என்ன பேசினார்ன்றது தமிழ்நாடே பார்த்துச்சு. நான் செத்தாலும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட மாட்டேன். அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, அல்லது அவங்களுடைய லீகல் அட்வைசஸ் அவங்களுக்கு சரியான அட்வைஸ கொடுத்தாங்களா கொடுக்கலையான்றது தெரியல. இதுக்கு நான் ஏன் காரணமா இதை சொல்றேன்னா, எங்கள்கிட்டயும் ஒவ்வொரு கட்சியிலையும் சிங்கிள் சிங்கிள் வேட்பாளர்களும் எங்களுடைய கூட்டணியில இருக்காங்க. நீங்க எடுத்தீங்கன்னா indian ஜனநாயக கட்சி டாக்டர் பாரிவேந்தர் போட்டி போடுறாரு, எங்களுடைய சின்னத்துல போட்டி போடுறாரு. புதிய நீதி கட்சியில இருந்து ஏசி சண்முகம் போட்டி போடுறாரு.
ஜான் பாண்டியன் உங்க சின்னத்துல, தேவநாதன் யாதவ் உங்க சின்னத்துல. எனக்கு புரியுது.
ஜான் பாண்டியன், தேவநாத், ஏன் இப்ப அவங்களும் வந்து நாங்க எங்களுக்கு வந்து தனித்தனி சின்னத்துல நாங்க போட்டி போடுறோம் அப்படின்னு இருந்தா அவங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா எப்படின்னா பாஜகவை குற்றம் சொல்லணும், எலெக்ஷன் கமிஷனை குற்றம் சொல்லணும், ஒரு ப்ரீ கன்சீவ்டு நோஷனை உருவாக்கணும். அவங்களுக்கு அந்த வாய்ப்பும் கொடுக்கப்பட்டது.
அது அவங்க விருப்பம் இல்ல.
அவர்கள்ட்ட சொன்னாரு சார், அதே தானே, அதே ரூல் தானே சார் இங்க.
ஆசீர்வாதம் ஒண்ணு இல்ல. இப்ப உங்க கூட்டணியில பாரிவேந்தரோ ஜான் பாண்டியனோ
அப்ப இந்த நாலு பேருக்கும் வந்து நாங்க வாங்கி கொடுத்திருக்க முடியாதா?
ரைட் இல்ல, நான் சொல்றேன் அதான்
நீங்க கேக்குறீங்களா? அப்ப நாலு பேருக்கும் நாலு சின்னம் நாங்க வாங்கி கொடுத்திருக்க முடியுமே, ஏன் அவங்க எங்களுடைய சின்னத்துல போட்டி போடுறாங்க?
உங்களுக்கு அவங்க தாமரை சின்னத்துல ஓகே, அது உங்க உங்க கூட்டணியில இருக்கக்கூடிய விருப்பங்க.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு கடந்த ஆறு மாதங்களுக்கு மேலாவே மதிமுகவினர் தெளிவா சொல்றாங்க, இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தனி சின்னத்தில் தான் போட்டியிடுவோம்னு அவங்க தெளிவா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. விசிகாவும் தனி சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டி அப்படிங்கிறத சொல்லிட்டே தான் இருக்கிறாங்க. அப்ப அவங்க உதயசூரியன்ல தான் போட்டியிடணும், எங்க கூட்டணியில இப்படி இருக்கு, அவங்களுக்கு லீகல் அட்வைஸ் எல்லாம் யாரும் இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு பொருத்தமான கேள்வியா இருக்குமா?
குட் கொஸ்டின், குட் கொஸ்டின் சொல்றேன்.
ஆ.
அதாவது இவங்க என்னன்னா ரெண்டு தொகுதிகள் கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் ரெண்டு தொகுதிகளுக்கு மேல் வரும்போது கண்டிப்பா நமக்கு வந்து நம்மளோட சின்னம் கொடுப்பாங்கன்னு.
ம் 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 ம்
ஆனா கூட்டணி முடிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்ப ஒரே ஒரு தொகுதி அலாட் ஆச்சோ அப்பயே அவங்க வந்து அதை வந்து அவங்க பேக் ஸ்டேஜ் எடுத்துட்டு அவங்களோட டீம்கிட்ட பேசிட்டு ரைட் நம்ம சிங்கிள் ஆளா இருக்கிறோம், அப்ப கண்டிப்பா நமக்கு அந்த தொகுதி கிடைக்காது.
ம் ம் ம்
அந்த இடத்துல சார் உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
துரை வைகோ அவர்கள் ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தில் உணர்ச்சி வசப்பட்டு பேசியது அவங்களுடைய தோழமை கட்சியான திமுகவினருக்கு எப்படி மதிவாணன் அங்க இருக்காரு, நீங்க தயவு செய்து அவர்கிட்ட இந்த கேள்வியை புட் பண்ணுங்க, அவர் அதுக்கு பதில் சொல்லணும், அதுக்கு பதில் சொல்லணும்.
ம் கண்டிப்பா கேக்குறேன். ரைட். இல்ல இல்ல எனக்கு டவுட் என்னன்னா
அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தும் அதை வந்து வேணும்னு அவங்க வந்து எங்கள் மேல குறை சொல்றாங்க. அதுதான் நான் சொல்ல முடியும்.
ரைட் இல்ல tamil மாநில காங்கிரஸ் கட்சி இருக்கட்டும், அந்த சைக்கிள் சின்னம் அவங்க கேட்ட உடனே கிடைக்குது. சைக்கிள் சின்னம் எனக்கு தெரிஞ்சே பல கட்சிகள் கோரக்கூடிய ஒரு சின்னமா தான் அது இருக்கு. அது குறிப்பா tamil மாநில காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டில இருந்து கேட்கும் போது கிடைக்குதுன்னா, இப்ப தேர்தல் ஆணையம் காட்டக்கூடிய வேகம், காலையில கூட்டணி பேச்சு முடிவாகுது, மாலையிலயோ இல்ல மறுநாள்லயோ சின்னம் கிடைக்குது. அமமுகவுக்கும் அதே நிலைமை. அப்ப இந்த அளவுக்கு வேகத்தை பார்த்து தான் அவங்க சந்தேகப்படுறாங்க. அந்த சந்தேகத்துல நியாயம் இல்லையா?
அதாவது அமமுக இரண்டு தொகுதிகளில் போட்டி போடுகிறார்கள்.
ம்
ஒண்ணு வந்து அந்த தேனியில, அடுத்தது திருச்சிராப்பள்ளியில.
ம்
அதே மாதிரி வந்து நீங்க tamil மாநில காங்கிரஸ் சொன்னீங்க, மூணு தொகுதியில போட்டி போடுறாங்க.
ம்
பேசிக்கலி அவங்க எலிஜிபிள் சார், அதனால்தான் அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டது.
ம்
யாருமே நான் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், அதாவது ஒரே ஒரு ஆள் ஒரு வேட்பாளர் போட்டி போட்ட சின்னத்துல அவங்க கேட்டிருந்தாங்கன்னா இந்த நாலு பேருமே கூட பிரச்சனைகள் வந்திருக்கும்.
என்னது பேசிக்கலி அவங்க இளைஞர்களா? எலிஜிபிளா?
எங்க கூட்டணியிலும் இதே பிரச்சனை.
ஆ ம் ம்
அப்ப நாங்க போய் எலெக்ஷன் கமிஷனை வந்து குற்றம் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது.
ம் ம்
ஏன்னா எங்களுக்கு தெரியும் rules, regulations, election symbol code எல்லாமே தெரியும். அதனால்தான் நாங்க அதை முன்னாடியே முன்கூட்டி அதுக்கு சரியான ஒரு முடிவுகளை எடுத்தோம். அவங்க முடிவை சரியா எடுக்கலன்னா எங்க மேல குற்றம் சொல்றது அபத்தம்.
ஓகே சரி ஓகே.
இல்லை. இதுல வந்து குறிப்பா நான் இரண்டு மூன்று பாயிண்ட்டுகளை பத்தி மட்டும் நான் என்னுடைய கருத்துக்களை என்னுடைய ரிபட்டல் மட்டும் நான் வைக்கணும்னு விரும்புறேன்.
ம்
ஒண்ணு வந்து நம்மளுடைய நண்பர் பேசும்போது, மதிவாணன் பேசும்பொழுது, பிரதமர் வந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்தார், ஐந்து முறை வந்தார் அப்படின்றது அவருக்கு வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். ஜனவரி இரண்டாம் தேதி அவர் திருச்சி வரும்பொழுது அங்கு வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட ஒரு நிகழ்ச்சி, பட்டமளிப்பு விழா, அதே மாதிரி திருச்சி ஏர்போர்ட்டுடைய விரிவாக்கம், அங்க வந்து முதலமைச்சரும் இருந்தார்கள். அது வந்து அரசு நிகழ்ச்சி.
ம்
அதே போல வந்து அதே ஜனவரி மாதம் இறுதியில், அதாவது அயோத்தியில் ராமர் கோயிலுடைய கும்பாபிஷேகத்துக்கு முன்பு திருச்சியில உள்ள ஸ்ரீரங்கத்துக்கு வந்தாரு, ராமேஸ்வரத்துக்கு வந்தாரு.
ம்
அது முழுக்க முழுக்க ஆன்மீக பயணம்.
ம்
அடுத்தது மூன்றாவதாக தூத்துக்குடி வந்தார். அந்த சமயத்துல அங்க வந்து இஸ்ரோல வந்து அந்த ஒரு அந்த ராக்கெட்டை தளம் வந்து அமைக்கிறதுக்குரிய அந்த அதுவும் வந்து ஒரு அரசு நிகழ்ச்சி.
ஏவுதளம். ம் ம்
அதை தவிர இந்த மூன்று ப்ரோக்ராம் வந்து
நெறியாளர்,
வரேன்
ஆன்மீக மற்றும் அரசு நிகழ்ச்சிகள்.
ம்
அதற்கு பிறகு வந்தவை மட்டுமே
வரேன் வரேன்
இயற்கை பேரிடர் காலம் வெள்ள காலங்கள்ல வராதது
தான் அது வந்து
அவர் முடிச்சிட்டு அவர் முடிச்சிட்டு இருங்க.
அரசியல் மௌனம். அந்த பயணம் அரசியல் மௌனம் அங்கேயே இருந்தது.
ஓகே
அதையும் சேர்த்து
ஒரு நிமிஷம் லெனின் லெனின் சார் கொஞ்சம் நான்
சரி
இல்ல, அந்த வெள்ள காலங்கள்ல எல்லாம் வரலையே, புயல்
பேசிக்கிறேன், அதுக்கப்புறமேட்டு நான் இல்ல பதில்
சரி
காலங்கள்ல இயற்கை
சார் நான் பதில் சொல்றேன் சார்,
ஓகே ஓகே
பேரிடர் காலங்கள்ல வரலையே.
பதில் சொல்றேன் பதில் சொல்றேன் ஓகே.
அவர் முடிச்சிட்டு அவர் முடிச்சிட்டு ஓகே ஓகே. ம்
மீதி வந்து அவர் வந்து தன்னோட அரசியல் பயணமாக தான் வந்தார். அது வந்து மறுப்பதற்கில்லை. ஆனால் அதை வந்து ஒரு எக்ஸாஜரேஷன் பண்ணி வரும்போதெல்லாம் வந்து அரசியல் பேசினார், அரசியலுக்காக வந்தார், பரப்புரைக்காக வந்தார்ன்றது ஒரு தவறு.
இல்ல, நான் ஒரு சந்தேகத்துல கேட்கிறேன் திரு ஆசீர்வாதம் ஆச்சாரி, நீங்க ஒரு மூணு நிகழ்ச்சி சொன்னீங்கல்ல, அந்த மூணு நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி தான். ஆனா ஏன் பாரத் மாதா கி ஜெய்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பாஜக தொண்டர்களோடு ஆர்ப்பரிக்கணும்? நிச்சயமா நம்மெல்லாம் பாரத தாயின் பிள்ளைகள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அங்க பாஜக தொண்டர்களோடு சேர்ந்து அந்த முழக்கத்தை எழுப்புவதும் பாஜகவினருக்கான ஒரு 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 முழக்கமாக ஒரு உரையாக அந்த உரையெல்லாம் அமைஞ்சது வந்து இயல்பானதா இல்ல வெறும் அரசு நிகழ்ச்சியில அது பேசப்படலாம் அப்படின்னு ஆசீர்வாதம் ஆச்சாரி நினைக்கிறாரா?
அதாவது தமிழரசன், நீங்க வந்து கர்நாடகாவுக்கு போங்க, எந்த ஒரு அரசு நிகழ்ச்சியிலையும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஜெய் கர்நாடகா ஜெய் பாரத்னு சொல்லுவாங்க.
ம்
அதாவது நம்மளுடைய பாரத அன்னையை வணங்குவோம்னு சொல்றது நீங்க தவறுன்னு சொல்றீங்களா? அது எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, பாரத் மாதா கி இல்ல, ஆமா, அதுல அது வந்து எங்க
நான் நான் இல்ல இல்ல அது உள்நோக்கம் சொல்ல வேண்டாம், நான் சொல்லிட்டேன் நம்மெல்லாம் பெருமை மிகு பாரத தாயின் பிள்ளைகள் தான், அதுல மாற்று கருத்து இல்ல. அங்க அது அது
இந்த கேலா விளையாட்டு போட்டி
அது நம்ம எல்லாருக்குமே பொதுவானது
யாருக்கு சொல்லப்படுற செய்தி?
நெறியாளர்,
ம்
இல்ல, அது எல்லாருக்குமே பொ சார்
கேலா விளையாட்டு போட்டிக்கு வந்தார், அப்பயே அந்த முழக்கத்தை வைக்கல.
ம்
இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்லிக்கிறேன்.
சொல்லுங்க.
இது எல்லாருக்குமே பொதுவானது. நம்மளுடைய பாரத அன்னையை வணங்குவோம்ன்றது அவர் வந்து பேசுறது எல்லாருமே.
நிச்சயமா.
அதுல வந்து நீங்க பாஜகவுக்கு அதை வந்து முத்திரை குத்தவே முடியாது. நமக்கு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம்.
ம்
அதனாலதான் நான் கர்நாடகா கர்நாடகாவுடைய இது சொன்ன. அதே மாதிரி ஜெய் தெலுங்கானா, தெலுங்கானா தள்ளி அப்படின்னு அங்க பேசுவாங்க.
ம்
அது மாதிரி தமிழ்நாட்டுல வந்து நம்ம tamil அன்னையை நம்ம வணங்குறது இல்லைங்களா, அது மாதிரிதான்.
ம்
சோ அதுல வந்து அரசியல் சாயம் பூச வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
அடுத்ததாக வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பத்தி ஒரு சரியான புரிதல் இல்லாம அவர் லெனினும் பேசினாரு, மதிவாணனும் பேசினாரு.
ம் ம் ம்
அதாவது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னா ஒரே சமயத்துல அது வந்து பாராளுமன்றத்துக்கும் சரி, சட்டமன்றத்துக்கும் சரி.
வரேன் வரேன் வரேன்.
சார் அதுக்குள்ள கையை தூக்குறீங்க, நானும் முடிக்கவே இல்லை மதிவாணன்.
முடிச்சிருட்டோம். அவர் லைவ்ல இருக்காரு, அவர் லைவ்ல இருக்காரு, அவர் பேசிட்டு இருங்க.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியுங்க. அதெல்லாம்
இல்ல நான் லைவ்ல இருந்தாலும் நான் பாத்துக்கிட்டு தான்
திரு ஆச்சாரி அவர்களே, அதெல்லாம் எங்களுக்கு
இல்ல இல்ல இல்ல
இருக்கிறேன்.
தெரியும்.
அதாவது
நான் இல்ல இல்ல நான் முடிச்சுக்கிறேன் முடிச்சுக்கிறேன் ரெண்டு பேருமே அப்புறம் பதில் சொல்லுங்க.
அவர் முடிச்சிட்டு.
அதுக்குள்ளார முடிக்கிறதுக்கு முன்னாடி but I appreciate your speedness.
ஓகே.
Okay fine. அதாவது எப்படின்னா ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்றது எப்படின்னா, பாராளுமன்றம், சட்டமன்றம், ஈவன் பஞ்சாயத்து எலெக்ஷனையும் வந்து ஒரே சமயத்தில் நடத்துவது. அதுக்கு that doesn't மீன் ஒரு பல கட்டங்களாக நடத்தாமல் ஒரே கட்டமாக நடத்துவதுன்னு அர்த்தம் கிடையாது. ஏன் வந்து அந்த பல கட்டங்கள்ல ஒரு தேர்தலை நடத்த வேண்டிய அத்தியாவசியம் இருக்குது அப்படின்னா, நம்மள்ட்ட உள்ள பாராமிலிட்டரி போர்சஸ் வந்து லிமிடெட் போர்சஸ்.
ம்
அந்த பாராளுமன்ற அந்த பாராமிலிட்டரி போர்சஸ் காஷ்மீர்ல ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வர, அங்க இட்டாநகர்ல ஆரம்பிச்சு இங்க வந்து துவாரகா வர குஜராத்ல பயணம் செய்ய வேண்டி இருக்குது.
ம் ம்
Even one nation one election வந்தா கூட இதே மாதிரி பல கட்டங்கள் தான் எலெக்ஷன் நடக்கும்.
ம் ம்
ஆனா அந்த எலெக்ஷன் ஒரு மூ இரண்டு மாதங்களுக்குள், அது இரண்டரை மாதங்களுக்குள் முடிந்து விடுமே ஒழிய, ப இது மாதிரி ஸ்டாகரிங்கா ஒவ்வொரு வருஷமும் வந்து மூணு எலெக்ஷன் தடவை நாலு தடவை எலெக்ஷன் நடக்காது.
ம் ஓகே,
அதுதான் வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனோட ப்ராசஸ்.
இடையில அரசு கவுந்துட்டா என்ன பண்ணுவாங்களாம்?
சரி.
அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுவாங்களா?
அதனுடைய புரிதல் இல்லாம நம்ம திரும்பி திரும்பி இதை பத்தியே பேசுறோம்.
இல்ல அது கூட ஓகே, நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க. ஓகே, நீங்க விளக்கம் கொடுத்துட்டீங்க. ஒண்ணு இல்ல, இந்த தேர்தல் ஆணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த குழுவை மாத்துனதும்
இல்ல, இடையில அரசு கவுந்துடுச்சு, பெரும்பான்மை இழந்து
ஆஹ் குட் பாயிண்ட்.
ராஜினாமாவெல்லாம் உடனே குடியரசுத் தலைவர் ஏத்துக்கிறதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு சைன்?
நான் அதை சொல்றேன்.
அது எதுக்கு இப்ப என்ன அவ்வளவு அவசியமா?
ஆஹ் அதாவது தேர்தல் உங்களுக்கு தெரியும், சுருக்கமாகவே சொல்றேன், உங்களுக்கு தெரியும், மே இறுதிக்குள் ஜூன் மாத முதல் வாரத்திற்குள் அல்லது இரண்டாவது வாரத்திற்குள் புதிய அரசு வந்து உருவாக்கப்பட வேண்டும்.
அது சுருக்கமா. ம் ம் ம்
ஏன்னா பழைய அரசுடைய பழைய அரசுடைய ஐந்தாவது வருடம் வந்து முடியும் அன்னைக்கு வந்து ஒரு புது அரசு வந்து வந்துடணும்.
பதவி ஏற்கணும். ம் ம் ம்
அந்த இது எல்லாத்துக்குமே தெரியும். நாடு முழுவதும் வந்து எதிர்பார்த்து கொண்டு காத்திருக்கும் போது திடீரென்று ஒரு தேர்தல் ஆணையர் ராஜினாமா செய்கிறார்.
ம் ம்
அவர் எந்த காரணத்துக்காக ராஜினாமா செய்தார் அதை பத்தி நம்ம வந்து போக தேவையில்லை.
ம் ம்
ஒரு வேக்கன்சி அங்கு வரும்போது, அதாவது ஆல்ரெடி ஒருத்தர் ரிட்டையர் ஆயிட்டார், திடீர்னு ஒரு ராஜினாமா வந்துருச்சு.
ம் ம்
ஒரே ஒரு சென்ட்ரல் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மட்டுமே நாடு முழுவதுக்குமான மிகப்பெரிய ஒரு தேர்தலை நடத்த முடிப்பது மிகவும் கடினம்.
சரி.
அதனாலதான் ஒரு வார் ஃபுட்டிங்ல அடுத்ததாக இன்னொரு தேர்தல் கமிஷனரையும் அறிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம் ம்
அதன் காரணமாகத்தான் அது பண்ண நடந்ததே ஒழிய, இதே சமயம் இப்ப தேர்தல் நடக்காம இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்ப ஜெனரல் எலெக்ஷன் செப்டம்பர் அக்டோபர் அது ஓகே.
இல்ல, உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை மாத்தினதுக்கு கேட்கிறேன், அதுக்கு உங்களுடைய சுருக்கமான பதில் எதிர்பார்க்கிறேன்.
அதாவது சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன சொன்னது, அடுத்த தேர்தல் ஆணையரை முறைப்படி நீங்கள் நியமிக்கும் வரை சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் india வந்து அதுல இருப்பார். எப்பொழுது நீங்க சட்டம் உருவாக்கி அதுக்கு வந்து ராட்டிபிகேஷன் பண்றீங்களோ அப்ப வந்து நீங்க என்ன பண்ண, அதாவது பாராளுமன்றத்தோட விஸ்டம் தான் அவங்க சொன்னாங்களே ஒழிய அரசாங்கம் இப்படி செய்யணும்னு சொல்ல, பாராளுமன்றத்துக்கு தனக்கு வந்து அதிகாரம் உண்டு.
சரி. ம் ஓகே. ம்
அதே சமயம் அந்த சட்டத்தை உருவாக்கும் பொழுது இவர்களெல்லாம் என்ன சொல்லி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, வெளியில உட்கார்ந்து கோஷம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து தடை பண்ணிருக்கலாம், ஈவன் அவங்க வந்து அந்த
ஏங்க அவங்க சொன்னா நீங்க
இல்ல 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 இல்ல
சட்டத்தை வந்து
இல்ல
இல்ல இவர் என்ன இவரு?
நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணிருக்கலாம்.
திராசிர அவங்க சொன்னா நீங்க கேட்டிருப்பீங்களா?
அதெல்லாம் பண்ணவே முடியல.
ஆச்சாரி சார்,
இல்ல, அது
இல்ல அவங்களுக்கு அவ்வளவு
சார் போன போக்கல
வேற விஷயம்,
பலம் இருக்கா?
பேசாதீங்க தயவு செஞ்சு.
அது வேற விஷயம்.
அவங்களுக்கு அந்த பலம் இருக்கா?
அவங்க
இல்ல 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 ஒரு நிமிஷம்
நாடாளுமன்றத்துல நம்பர்ஸ் இருக்கா?
நிறுத்துறாங்களே, அதுக்கு
ஆச்சாரி சார்,
எங்களை வெளியில
முயற்சி கூட பண்ணலையே சார்.
ஆசீர்வாதம் ஆச்சாரி சார்,
அனுப்பிட்டு தானே இந்த சட்டத்தை கொண்டு
அவங்க அந்த
வெளியே
வர்றீங்க.
நேரத்துல வெளியில தர்ணா பண்ணிக்கிட்டு
அனுப்புறதே நீங்க தான் சார், வெளியே
சரி,
இருந்தாங்க.
அனுப்புறதே நீங்க தான் சார்.
இன்ஃபேக்ட் ராஜ்யசபாவுடைய சேர்மன் நம்மளுடைய துணை ஜனாதிபதியை எள்ளி நகையாடி கொண்டிருந்தார்.
ரைட்.
துணை ஜனாதிபதி
சரி,
அவர் எள்ளி நகையாடுற அளவுக்கு தான்
வருத்தமாக சொன்னார், வந்து தாமரைக்கு வாக்களிப்பார்களா வாக்களிக்க மாட்டார்களா என்று வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொன்னார். அது வந்து ஜூன் நாலாம் தேதி வந்து இவிஎம் மிஷினை ஓபன் பண்ணும்போது கண்டிப்பா தெரியும் நாங்கள் வந்து எத்தனை சீட்டுகளை அடிச்சு விளையாடுறோம் அப்படின்றது உங்கள் நீங்களே வந்து
எவ்வளவு நம்பிக்கை சார் உங்களுக்கு இவிஎம் மேல.
இவிஎம் அடிச்சு விளையாடுறதா?
ஆச்சரியப்படக்கூடிய அது வந்து முடிவு கண்டிப்பா இருக்கும் அப்படின்றது.
நானும் சேர்ந்துடுறேன் இப்போ.
ஆனா திரும்பி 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 எலெக்ஷன் கமிஷன் பத்தி நீங்க வந்து சொன்னது அதெல்லாம் வந்து பேசி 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 இது வந்து புளிச்சு போன விஷயம்.
ம் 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 ம்
அதுக்கு நாங்கள் பல தடவை வந்து அதுக்கு வந்து நாங்கள் கருத்தும் நாங்கள் சொல்லிட்டோம்.
ம் ஓகே
மக்களுக்கு வந்து கண்டிப்பாக தெரியும் இதுல வந்து எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது. திமுக வந்து
ஓகே ம்
தேவையில்லாத ஒரு குழப்பத்தை மக்களோட மனசுல வந்து பதிய வைக்கிறாங்களே ஒழிய எங்களை பொறுத்தவரை நாங்க நியாயமா நடுநிலையோட தான் நடந்துக்கிறோம். தேர்தல் ஆணையத்தோட எந்த ஒரு நடவடிக்கைகளிலும் நாங்கள் தலையிடுவது கிடையாது.
நன்றி.